ரூபாய் இரண்டு லட்சம் செலவழித்து காரை வீடாக மாற்றிய கர்நாடக தம்பதி வைரல் வீடியோ. தற்போது பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவுக்கு இந்தியா மற்றும் வெளிநாடுகளில் இருந்து மக்கள் வருகின்றனர். இங்கு தங்குவதற்கு பல வசதிகள் உள்ளன. ஆனால் கர்நாடகாவைச் சேர்ந்த இந்த ஜோடி வித்தியாசமான தீர்வை கூறியுள்ளது. இந்த ஜோடி தங்களது காரை டபுள் டக்கர் காராக மாற்றியுள்ளனர். இது லிவிங் ரூம் மற்றும் சமையலறை தவிர பல வசதிகளை கொண்டுள்ளது. மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா நிறுவனத்தின் தலைவர் கூட இந்த காரை பார்த்து வியந்தார். இது தொடர்பாக அவர் சமூக வலைதளமான எக்ஸில் ஒரு வீடியோவை பதிவிட்டுள்ளார். இந்த கார் ஆறு மாத சாலை பயணத்திற்காக பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. அவர் தனது காரை சில புதுமையான வழிகளில் மாற்றியமைத்துள்ளார். இந்த கார் மாற்றியமைக்கப்பட்ட டொயோட்டா இன்னோவா காராகும். இதற்காக ரூ டூ லட்சம் செலவு செய்து இந்த காரை வீடாக மாற்றியுள்ளார். அவர் எங்கு சுற்றுலா சென்றாலும் இந்த காரில் தான் தூங்குவார். உண்மையில் இந்த ஜோடி காரின் மேல் கூடாரம் போட்டு அங்கேயே தூங்குகிறது. கும்பமேளாவிற்கு வருபவர்கள் அவருடைய டபுள் டெக்கர் காரை பார்த்து ஆச்சரியப்படுகிறார்கள். இந்த காரில் ஒரு சிறிய சமையலறையை செய்துள்ளார். இதில் கேஸ் முதல் சமையலுக்கு தேவையான மற்ற அத்தியாவசிய பொருட்கள் வரை அனைத்தையும் கொண்டுள்ளது. மேலும் இதில் solar pannel ஒன்றும் பொருத்தப்பட்டுள்ளது. கூடாரம் மற்றும் காரின் மின்சார தேவை சோலார் பேனல்கள் மூலம் மட்டுமே பூர்த்தி செய்யப்படுகிறது. இந்த இரட்டை அடுக்கு காரின் கூடாரத்திற்கு செல்ல ஏணியையும் இவர்கள் வைத்துள்ளனர். பயணம் செய்யும் போது அவர் தனது சாமான்களை காருக்குள் வைத்திருப்பார். இந்த காரை மொபைல் ஹோமாக மாற்ற ரூபாய் இரண்டு லட்சம் செலவானதாக தம்பதியினர் தெரிவித்தனர். கூடாரம் செய்ய மட்டும் ரூபாய் ஒரு லட்சம் செலவானது. காரில் சமையலறை மற்றும் இதர பொருட்களை அமைக்க ரூ ரூபாய் ஒரு லட்சம் செலவிடப்பட்டுள்ளது. இந்த காரில் பதினைந்து நாட்கள் நடக்கும் மகா கும்பமேளாவிற்கு வந்திருப்பதாக தம்பதியினர் தெரிவித்தனர். அவர்கள் இ காமர்ஸ் போர்டல் மூலம் காய்கறிகள் மற்றும் பிற அத்தியாவசிய பொருட்களை ஆர்டர் செய்கிறார்கள்.